வணக்கம் நண்பர்களே. ஸோ இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, ஒரு சுவையான ஒரு தேங்காய் துவையல் எப்படி செய்யறது தான் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு தேவையான பொருட்கள் ஃபஸ்ட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு முழு தேங்காய் நல்லா உடைச்சி அதில் ஒரு பாதி மூடியை மட்டும் நம்ம நல்லா நோண்டி வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு 5 காஞ்ச மிளகா, ஒரு எலுமிச்சை சைஸு புளி எடுத்து வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் உளுந்து, இதெல்லாம் தான் தேங்காய் துவையல் செய்கிறதுக்கான பொருட்கள். இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கப்புறம் அடுப்பில் வாணலில் வச்சு ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கணும். நல்லா காஞ்ச பிறகு நம்ம எடுத்து வச்சுருக்க உளுந்தை போட்டுக்கலாம். உளுந்து நல்லா கொஞ்சம் பொரியட்டும். நல்லா அந்த பொரியிற சத்தம் உங்களுக்கே நல்லா கேட்கும். அந்த அளவுக்கு நம்ம உளுந்தை நல்லா பொரித்து எடுத்துக்கணும். நல்லா அந்த உளுந்து வந்து கொஞ்சம் செவுக்கிற வரலையும் நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கணும். நல்லா உளுந்து விதைன்னு இருக்கும்போதே நம்ம காஞ்ச மிளகா போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் ஏற்கனவே நம்ம எடுத்து வச்சுருக்க புளியும் சேர்த்துக்கலாம். நல்லா போட்டு வதக்கி எடுத்துக்கலாம். ஸோ அதுக்குள்ளேயே பார்த்திங்கன்னா நல்லா அந்த உளுந்து பார்த்திங்கன்னா நல்லா செவக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அந்த அளவுக்கு வந்த உடனே போதும், நம்ம நிறுத்திடலாம். ஸோ இப்போ நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. ஸோ இந்த பதத்துக்கு நம்ம நல்லா மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்மளுக்கு சுவையான தேங்காய் துவையல் ரெடி நண்பர்களே. ஸோ இது பார்த்திங்கன்னா நல்லா இட்லி தோசைக்கும் தொட்டுக்கலாம். மதிய சாதத்துக்கும் நம்ம போட்டு பிசைஞ்சு நல்லா சாப்பிட்டிங்கன்னா நல்லா சுவையாக இருக்கும். ஸோ நீங்களும் செஞ்சு பாருங்கள். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதுக்கு தாளிப்புக்கு நம்ம ரெடி பண்ணணும். ஸோ தாளிப்புக்கு வாணலில் 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கிட்டு கடுகு, கொஞ்சம் உளுத்தம் பருப்பு இதெல்லாம் போட்டு நம்ம தாளிப்புக்கு ரெடி பண்ணியாச்சு. இப்போ அந்த தேங்காய் துவையல் கூட இது சேர்த்துடலாம். ஸோ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க தாளிப்பை இந்த தேங்காய் துவையலில் சேர்த்துடலாம் நண்பர்களே. ஸோ சுவையான தேங்காய் துவையல் ரெடி நண்பர்களே. ஸோ நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் நண்பர்களே. ஸோ மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுறேங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே. ஸோ மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.